இன்றைய நாள் கடனை தீர்க்கக்கூடிய காலபைரவரின் மூன்றே வரி எளிமையான மந்திரத்தை பார்க்க போகிறோம். கடன் தொகை எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் சரி, அதை தீர்க்கக்கூடிய பணவரவை கொடுக்கக்கூடிய அற்புதமான மந்திரம் இது. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. காலபைரவரை வழிபாடு செய்வதற்கு உரிய திதியாக திகழ்வது அஷ்டமி திதி. அதுவும் தேய்பிறை அஷ்டமி என்பது நம்முடைய கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய அஷ்டமியாகவே திகழ்கிறது. அதிலும் குறிப்பாக தை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி என்பது செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருவதால் அந்த அஷ்டமியை ருண விமோசன அஷ்டமி என்றே சொல்லுவார்கள். இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த அஷ்டமி தினத்தில் நாம் காலபைரவரை வழிபாடு செய்தோமே என்றால் நம்முடைய கடன்கள் அனைத்துமே தீரும் என்று கூறப்படுகிறது. நம்முடைய கஷ்ட காலத்தில் நமக்கு துணை புரியக்கூடிய தெய்வங்களில் ஒருவர்தான் காலபைரவர். காலபைரவரை முழு மனதோடு வழிபாடு செய்தாலே நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்களும் கஷ்டங்களுமே நீங்கும். நமக்கு பாதுகாவலாக காலபைரவர் என்றும் நமக்கு துணையாக இருப்பார் என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட காலபைரவருக்கு உரிய தேய்பிறை அஷ்டமி தினத்தில் கடன் பிரச்சனை தீர நாம் எந்த ஒரு மூன்று வரி மந்திரத்தை சொல்ல வேண்டும் என்பதை பார்ப்போம். ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று ராகு காலமான மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது மணிக்குள் அருகில் இருக்கக்கூடிய காலபைரவர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். எந்தவித பேரமும் பேசாமல் ஒரு பூசணிக்காய், ஒரு தேங்காய், ஒரு எலுமிச்சம்பழம் இவை மூன்றையும் வாங்கிக் கொள்ளுங்கள். பைரவரின் சந்நிதிக்கு முன்பாக பூசணிக்காயை சரிபாதியாக நறுக்கி உள்ளே இருக்கும் விதைகளை நீக்கிவிட்டு மஞ்சள் தடவி குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். இதில் நல்லெண்ணெய் அல்லது இலுப்பை எண்ணெயை ஊற்றி சிவப்பு நிற துணியில் இருபத்தி ஏழு மிளகுகளை வைத்து மூட்டையாக கட்டி திரி போல தயார் செய்து கொள்ள வேண்டும். தேங்காயையுமே சரிபாதியாக உடைத்து அதில் நெய் ஊற்றி சாதாரண திரி போட்டு தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எலுமிச்சம்பழத்தையும் சரிபாதியாக நறுக்கி அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஆறு தீபத்தையும் ஒரு தட்டில் வைத்து அதனுடன் நெல்லிக்காய் அல்லது ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை வைத்துக்கொண்டு பிறகு இந்த தீபத்தை நீங்கள் காலபைரவரின் சந்நிதிக்கு முன்பாக ஏற்ற வேண்டும். இவ்வாறு ஏற்றிய பிற்பாடு இந்த மூன்று வரி காலபைரவரின் மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீம் காலபைரவாய நமஹ. ஓம் ஸ்ரீம் மகாபைரவாய நமஹ. ஓம் ஸ்ரீம் ஸ்வர்ணபைரவாய நமஹ. இந்த காலபைரவரின் வழிபாட்டை செய்து இந்த மூன்று வரி மந்திரத்தை சொல்வதின் பலனாக நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். அந்த கஷ்டங்கள் நீங்குவதற்கு உரிய பணவரவும் உண்டாகும். வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு பிஸ்கெட் பாக்கெட்டை அருகில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு தானமாக தந்துவிட வேண்டும். ஒருவேளை ஆலயத்திற்கு செல்ல முடியவில்லை என்பவர்கள் வீட்டிலேயே இந்த வழிபாட்டையும் செய்யலாம். பூசணிக்காய் தீபத்தை மட்டும் தவிர்த்துவிட்டு மற்ற இரண்டு தீபங்களையும் ஏற்றி இதே வழிபாட்டை நாம் வீட்டிலிருந்தும் செய்ய முடியும். கடன் பிரச்சனைக்கு காரணமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்குரிய கிழமையான செவ்வாய்க்கிழமையன்று வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமியை முழுமனதோடு காலபைரவர் வழிபாடு செய்தோமே என்றால் கண்டிப்பான முறையில் நம்முடைய கடன் பிரச்சனை தீருவதற்குரிய பணவரவு உண்டாகும். பலருக்குமே உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோ உபயோகமாக இருந்தா லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகா பெரியவா போற்றி.